குருவே சரணம். எல்லாம் வல்ல இறைவன் திருவருளாலும் நம்முடைய சச்சிதானந்த சத்குரு கல்லுக்கட்டி ஐயாவின் தனிப்பெரும் கருணையாலும் ஐயாவின் பதினைந்தாம் ஆண்டு மகா குரு பூஜை வருகின்ற இருபத்தேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வியாழக்கிழமை ஐயாவின் கல் ஆலயம் Karanodai அருகில் பள்ளசூரப்பேடு, மேட்டுசூரப்பேடு, உரக்காடு ஆகிய மூன்று கிராமங்களின் நடுவில் அள்ளிமேடு எனும் அழகிய கிராமத்தில் செட்டிநாடு குதிரைப்பண்ணை அருகில் அருளாட்சி புரிந்து கொண்டிருக்கும் கல்லுக்கட்டி ஐயாவின் கல் ஆலயத்தில் காலை எட்டரை மணி அளவில் கோபூஜையுடன் துவங்கி யாகம், அபிஷேகம், சிறப்பு ஆராதனை மற்றும் மாலை ஐயாவின் உற்சவ திருமேனி வீதி உலா ஆகிய வைபவங்கள் சீரும் சிறப்புமாக நடைபெறவிருக்கின்றது. இவ்விழாவிலே பக்தர்கள் தங்களுடைய நண்பர்கள், குடும்பத்தினர், சுற்றத்தாரோடு வந்து கலந்து கொண்டு ஐயாவின் அருளை பெற அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். கல்கட்டி குருவே சரணம். கல்கட்டி குருவே சரணம்.